பர காத்து எனது பெயர் ஹமாச அகமத் நான் இறக்காமத்தை புறப்படாமல் கொண்டு தற்போது நீண்ட ஊர் காசிள்ளூர் மரபுக் கல்லூரியில ஆறு வருடங்களாக கல்வி கற்று வருகிறேன் தற்காலிகமாக இந்த நடந்த சம்பவம் என்னவென்றால் மதுரிசாவுடைய நிலைமை காரணமாகவும் இன்னும் இந்த சூழலுடைய அலர்த்த இந்த இதன் காரணமாக மதரிசாவில் தற்காலிகமாக லீவ் விடுமுறை கொடுக்க வேண்டிய தேவைப்பாடு இருந்தது அதன் ஊடாக நிர்வாகம் முஸ்தாதுமாறு இன்னும் பெற்றோர்கள் எல்லாருடைய மசோராக்கும் மேற்ப இந்த விடுமுறை வழங்கப்பட்டுச்சு வழங்கி மதுரிசாவளா நிர்வாகத்தாலேயே ஒரு தனியார் பஸ் ஒன்று புக் புக் பண்ணி அந்த பஸ்ஸில் ஒவ்வொரு பிள்ளைகளையும் கொண்டு சென்று வீடு விடுவதாக முடிவு செய்யப்பட்டிருந்தது தனியார் பஸ் பஸ்ஸுடைய ஓன் பஸ்ஸுடைய கண்டக்டர் இன்னும் டிரைவர் கூறிய பதில் என்ன வந்து சொன்னால் அவர்கள் காரறிவு ஜங்ஷன் ஆடியை கொண்டு அங்கால ஆமைக்காரர்கள் அவர்கள் அங்கால பஸ்ஸை விட மாட்டார்கள் அதில் இருந்து டிரெக்டர் மூலமாக அங்கால பிள்ளைகளை கொண்டு செல்ல முடியும் என்று சொல்லி அவனுக்கு கருத்து தெரிவித்தார்கள் அந்த கருத்துக்கேற்ப நிர்வாகம் முஸ்தாத்மார் மற்றும் எங்களுடைய அதிபர் கூட அதிபர் வந்திருந்தார் அவங்க எல்லாரும் மஷூரா உடனே செய்து அடுத்து போக தயாராக இருந்த டிரெக்டர் மூலமாக எங்களுடைய பிள்ளைகளை ஏற்றி அனுப்பினர் முதல் டீப்பில் ஆறு பிள்ளைகள் ஏற்றி அணிந்துச்சு இரண்டாவது டீப்பில் ஒரு பத்து பிள்ளைகள் அதாவது நிறைய கருத்துகள் வெளியிருந்துச்சு பதிமூணு பதினாலு இப்படி எல்லாம் நிறைய கருத்து வந்துச்சு ஆனால் குறிப்பாக இனி தெரிய வந்தது மட்டும் இல்லை பத்து பிள்ளைகளாம் தண்ணியில் அடிக்கப்பட்டு சென்றார்கள் போன மிஷின் கவிழ்ந்து தண்ணியில் அப்படியே பத்து பிள்ளைலாம் தண்ணியில் விழுந்தார்கள் விழுந்தத நாங்கள் அடுத்த போகிறதுக்காக இருந்த இந்த சம்பவம் எங்களோடய கண்ணடு கண்டதன் காரணமாக இந்த மனம் தாங்கலை பத்து பிள்ள தண்ணியில தாண்டு இப்படி கத்தி கத்தி போய் போயி பிள்ளை ஒருத்தரும் போயும் இவ்வளவு சனம் நின்ற அந்த டெக்டர்ல பைக் ஏத்தி வந்து ரெண்டு ஒடியம்மாரு கோலையார் எல்லாரும் தண்ணி கூட விழுந்து போறாங்க ஒருத்தரும் காப்பாத்தல நிறைய சனம் நிண்டுச்சு எங்களோட அதிபர் ஓடி போய் அவர்தான் நின்று அந்த ஆமை போச்சது மாத்த போய் கையெடுத்து எடுத்து அவரு சிங்களம் தெரியா அவர் கையால் கும்பிட்டு போய் காப்பாற்று எங்களோட பிள்ளைகளில் அப்படி செல்றாங்க எல்லாரும் சும்மா இருந்தாங்க எங்களோட மனசு கிழக்கலை நானும் ஜுப்பா களை தெரிஞ்சுவிட்டு ஓடி போய் தண்ணியில வாஞ்சி திரண்டு புள்ளையில என்னால காப்பாற்ற முடிஞ்சது செண்டு புள்ளையில தான் நான் காப்பாத்தினேன் மைக்க பிள்ளையை காப்பாத்துறதுக்கு முயற்சி செஞ்சேன் அந்த பிள்ளையனை காப்பாற்றக்குள்ள மக்க புள்ளையில இந்த பேரை செடி கூப்பிடுது அந்த பேரை செடினை காப்பாத்திருந்து கூப்பிடுதுமா இந்த பேரை செடி அந்த பிள்ளைகளுக்கு காதலை கேட்டதா இன்னைக்கு தூக்கமும் போயிலம்மா அப்ப தண்ணியிலேருந்து கோயிண்ட தண்ணி கடும் போசா கடும் போது தண்ணில போயல யாரும் போக மாட்டாங்க நம்பி அந்த தண்ணியில என்ன அந்த தைரியம் நல்லா தந்தான்னு தெரியா அந்த தண்ணியில என்னைக்கும் அப்படி ஒரு தைரியம் வந்து பாந்துட்டு போனேன் கட்டும் கஷ்டப்பட நான் அந்த கட்டும் போக்குள்ள கடும் அடியும் அந்த கம்பியில இந்த கம்பியில கடும் கட்டுமே ரைவன் நீ நானும் என்ன காப்பாற்றணுங்கிற நோக்கம் பல இடத்துல முயற்சி நீ நானும் நீச்சல் அடிச்சு அடிச்சு பார்த்து ஏல அந்த நீச்சல் அடிச்சு நீச்சல் பெற அந்த தண்ணியில அப்படி போச்சா போயிட்டு இனி நானும் என்ன மனசு தளர விட்டேன் நம்ம போற இடத்த போய் பார்ப்போம்னோட பின்னால் அப்படியோ போய் அளவுக்கு போய் கடைசி போய் கல்மூன் அப்படி அந்த கோவில் அந்த செய்காழியை தான் போய் அப்படி போகலாம் மரங்கள் எல்லாம் பிடிச்சி என்ன கையில பொடிவாட்டு அப்படி இப்படி தள்ளை மாதிரி புள்ள மேலே வந்துட்டேன் மேலே வந்து தான் அவற்ற கட்ட ஆக்கட்ட அவரோட காலெல்லாம் பிடிச்சி இன்னைக்கு உண்மையிலேயே அவரது நின்று காரை பாட்டி உதவி செஞ்சு அவ்வளோ நம் நண்டு செலுத்தும் மனசெல்ல செல்ல நேரம் சந்திக்கணும்னா அவங்க தான் என்னைக்கு தயார் செஞ்சு ஒரு போட்டை நடத்தி வந்து அந்த உடனே தேடி ஒரு பிள்ளைய எடுக்கப்பட்டு உடனே உயிரோடு எடுத்தாங்க அந்த பிள்ளைய எனக்கு அது மிகவும் கடும் சந்தோஷம் எல்லாரும் முக்கியமாக போன பிள்ளைகள் அவ்வளோ பேரும் துவாசங்கள் எங்களோட உண்டா கிடந்த உயிரோட கிடந்தவன எல்லோரும் நாங்க உண்டா சிரிச்சு உண்டா வந்த பஸ்ஸில் அந்தமா எல்லாரும் துவாசை கட்டாயம் எல்லோரும் நான் நான் நடக்காமத்தில் நான் என்ன காரணம்னு சொன்னால் இன்னைக்கு ஒரு அளவுக்கு நீச்சல் தெரிஞ்ச வேலை தான் நான் ரெண்டு உள்ள காப்பாற்றினேன் நான் இறக்காமத்தில் வந்து எங்களோட குளங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி குளிக்க போனேன் சாய் தா போனதுக்கெல்லாம் தெரியா நான் தெரியாமல் தான் போறேன் போய் சும்மா குளிச்சு ஜாஞ்சி வந்து எனக்கு அதில் கொஞ்சம் கொஞ்சமாக நீச்சல் தெரிஞ்சது தான் என்னால் இந்த ரெண்டு குழியலை காப்பாற்றுறதுக்கு அளவுக்கு துணிச்சல் வந்துச்சு அதனால் நான் இந்த குறிப்புற விஷயம் என்னன்னு சொன்னால் நீச்சல் கற்றுக்கிறது தன்னை பாதுகாக்கிறதுக்குரிய வழிமுறைகளை கற்றுக்கிறது மிக அவசியம் இருக்கு நான் என்பது கருவுரை அதனால் தன்னை காப்பாற்றக்கூடிய முக்கியமானதே நீங்க அதெல்லாம் கற்றுக்கொள்ளணும் நெருப்பிலிருந்து எப்படி காட்டு காப்பாற்றப்படணும் தண்ணியில் இந்த தண்ணியில் எப்படி நாம காப்பாற்றி கொள்கிற தன்னை ஆ இப்படி காட்டாடிகளை நாம் இப்படி காப்பாற்றிக் கொள்ள நம்மளை நாம தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கு அதனால இந்த கலைகளை பத்தி எல்லாரும் சம்பூர்ணமா படிங்க कटायमल सल विजयं इन पुलिस कई अने केतिरो तोक